எல்லாம் தப்பி தவறி கூட முந்திரி பருப்பு சாப்பிடுறது ஆபத்து. முந்திரி பருப்பு அப்படின்றது நீங்க எந்த ஒரு ஸ்வீட் சாப்பிட்டாலும் சரி, இல்ல பாயசம், ஹல்வா, புலா, பிரியாணி இந்த மாதிரி எல்லா உணவுப் பொருள்களையுமே பயன்படுத்துவோம். பல பேருடைய ஃபேவரட்டா இருக்கக்கூடிய காஜு பர்ஃபி, இனிப்பு முழுக்கவுமே முந்திரி பருப்பு யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. சில பேருக்கு முந்திரி பருப்புனா ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரே நேரத்துல அளவுக்கு அதிகமா இதை சாப்பிடுவாங்க. முந்திரி பருப்பு நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது தாங்க. அதுல நிறைய மினரல்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, நார் சத்து, பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. நம்ம இது health பெனிஃபிட் வந்து நிறைய கொடுக்குது. ஆனா அமிர்தத்தையே சாப்பிட்டாலும் அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது நஞ்சாக மாறும் அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி முந்திரி பருப்பு வந்து அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். முந்திரி பருப்பு அதிகமா சாப்பிட்டா ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகளும் வரலாம். ஒரு சில உடல்நல கோளாறுகளால அவதிப்பட்டு இருக்கவங்க இதை சாப்பிடுறத டோட்டலாவே அவாய்ட் பண்ணணும். உங்களுக்கு அலர்ஜி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மேலுமே அலர்ஜி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அலர்ஜியுடைய விளைவா சருமத்துல தடிப்புகள், வயிற்று வலி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் அட்டாக், மூச்சு விடுறதுல சிக்கல், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ இவங்க வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றத அவாய்ட் பண்றது நல்லது. உடல் எடை அதிகரிப்பு. முந்திரி பருப்புல அதிக அளவு கொழுப்பு, கேலரிஸ் இருக்கு. ஸோ இதை அதிகமா சாப்பிட்டீங்கன்னா உடம்புல அதிக அளவு கலோரிஸை சேமிக்கிறதுக்கு வழிவகுக்கும். இதனால உங்களுக்கு காலப்போக்கில் உடம்பு எடை அதிகரிப்பு மாதிரி பல பிரச்சனைகள் வரலாம். டயபெட்டிஸ், நீரிழிவு நோய் இருக்கவங்க முந்திரி பருப்பு சாப்பிடுறது சில டைம்ல பிரச்சனை ஏற்படுத்தும். முந்திரி பருப்புல கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிறதுனால இதை சாப்பிட்றதுனால ரத்த குளுக்கோஸ் அளவு வந்து அதிகரிக்கும். ஸோ டயபெட்டிஸ் நோய் இருக்கவங்க இதை அளவா சாப்பிடுங்க. ரத்த உறைதல் பிரச்சனை. முந்திரி பருப்புல விட்டமின் கே வந்து அதிகமா இருக்குங்க. இது வந்து ரத்த உறைதலுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கவங்க அதிகமா சாப்பிடும்போது ரத்த உறைதல் அல்லது உயர் ரத்த அழுத்தத்தால அவதிப்பட வைக்கும். தொண்டை பிரச்சனை. ஒரு சில பேர் முந்திரி பருப்பு சாப்பிட்ட உடனே தொண்டையில ஒரு விதமான இறுக்கம் இல்ல கரகரப்பு வர மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருக்கும். குறிப்பா குழந்தைங்க, வயசானவங்களும் இது இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா முந்திரி பருப்பு சாப்பிட்றதை தவிர்க்கணுமா. அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் முந்திரி பருப்பு சாப்பிட்றது டோட்டலாவே நல்லது. டயபெட்டிஸ் இருக்கவங்க அளவோடு சாப்பிடலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.